Hi students, welcome to Muppadai Training Academy. இப்போ SI NOTIFICATION வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ ஆகும். ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்து இப்போ ரிவிஷன் பண்ண போகிறவங்க டாபிக்ஸ் பண்ண போகிற மாணவர்களுக்காகவும் ஒரு முக்கியமான டாபிக்ஸ் அப்படிங்கிற வீடியோ இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம படிக்கணும், SI எக்ஸாம் படிக்கணும் சார், நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, குறுகிய நாட்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? எங்கள் அகாடமியில் கோச்சிங், அதாவது பேச்சஸ் வரையாகவும் கிளாஸ் போயிட்டு இருக்குது, வேலூர் அண்ட் திருச்சிலையும். அதே மாதிரி நான் ஆல்ரெடி படிச்சுட்டேன் sir, revision and test batch மட்டும் இருக்கணும் அப்படின்னா தடம் டெஸ்ட் பேட்ச் எங்களோட போயிட்டு இருக்குது. அதே மாதிரி அடுத்து பிசி எக்ஸாமுக்கு பார்த்துட்டீங்கன்னா டானாக்காரன் டெஸ்ட் பேட்சும் போயிட்டு இருக்குது. நீங்க கான்டாக்ட் பண்ண விரும்புறவங்க கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லையும் கீழே வீடியோல வரக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் SI exam உடைய சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சோசியல் சயின்ஸ்ல ஜஸ்ட் ஒரு டாபிக்கே கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வரலாறு அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அந்த சிலபஸ் பாருங்க. வரலாறு சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து இன்றைய நாட்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொத்தாம் பொதுவாக கொடுத்துருவாங்க. ஓகே, காமனா கொடுத்துருவாங்க. அதை நம்ம டீகோடு சொல்லுவாங்க. அதாவது அது இருக்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும், அந்த சிலபஸை உடைக்கணும். ஓகேங்களா? எந்தெந்த டாபிக்ஸ் எல்லாம் எப்படி எப்படி படிக்கணும், அது என்ன டாபிக் வருது டைரக்டா கொடுக்கல. ஓகே, மற்ற எக்ஸாம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா டைரக்டா கொடுத்துருப்பாங்க. ஆனா இங்க நமக்கு என்ன கொடுக்கல, டைரக்டா சிலபஸ் கொடுக்கல. இதுல இருந்து இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ அதுல இருந்து நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் படிக்கணும். அப்ப நம்ம எல்லா நிகழ்வும் ஹிஸ்டரியில வந்து ரொம்ப லார்ஜ் பெரிய சைஸ் ஹிஸ்டரி, ஜாகிரபியா இருக்கட்டும், பாலிட்டியா இருக்கட்டும். அப்ப நம்ம என்ன செய்யலாம், ப்ரீவியஸ் இயர்ல எந்த பேட்டர்ன்ல கேட்டாங்க, எது முக்கியமான டாபிக், மாடல் கொஸ்டின்ல என்ன பேட்டர்ன்ல கேட்டாங்க, இதெல்லாம் அடிப்படையில நம்ம இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சம் டாபிக்ஸ், அதாவது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட்கக்கூடிய ஏரியா சொல்லிட்டு ஒரு சில டாபிக்ஸ் கொடுத்துருக்கோம். இது எந்தெந்த கிளாஸ்ல இருக்குது, அது என்னென்ன மாதிரியான கேள்வி கேட்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? டாபிக்ஸ் இதோட பிடிஎஃப்பும் அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியத்தோட பிடிஎஃப்பும் டெலிகிராம்ல சென்ட் பண்றேன். இந்த வீடியோ போடும்போது டெலிகிராம்ல பாத்துக்கோங்க. சரிங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம். இதுதான் ஆக்சுவலா வந்து ஹிஸ்டரியில ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஹிஸ்டரியில முதல் டாபிக் இருக்கக்கூடியது என்னதான் அப்படின்னா இதுதான். அப்போ ஹிஸ்டரியில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாபிக் ஹிஸ்டரியில வந்து நம்மளுடைய இந்திய நாகரிகத்துடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன சொல்றோம் அப்படின்னா இதுதான் நம்மளுடைய நாகரிகத்துடைய ஃபர்ஸ்ட் தொடக்க புள்ளி. அப்ப சிந்துவெளி நாகரிகம் எங்கதான் சார் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாம் கிளாஸ், அதாவது சிக்ஸ்த் வகுப்புல, அப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்த் வகுப்புல, அடுத்து பார்த்தீங்கன்னா 11th வகுப்பு, இந்த மூணு கிளாஸ்லையும் சிந்து சமவெளி. அப்போ நீங்க என்ன செய்யணும்னா இந்த மூணு கிளாஸ் இருக்கக்கூடிய மெட்டீரியல் இருக்கக்கூடிய இந்த லெசன் நம்பரோட கொடுத்துருக்கோம். அந்த லெசன் படிச்சுக்கிட்டீங்கனாலே போதும். ஐவிசி, அதாவது Indus Valley civilisation topic over, முடிஞ்சது, போதும். ஓகே, இது மட்டுமே போதும். ஏன்னா வந்து ஒரு சில டாபிக் வந்து புக்கை தாண்டி அதிகமாக கேட்கறது கிடையாது. அப்போ நம்ம என்ன செய்யலாம், புக்கில் இருக்கிறது படிக்கிறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப நாட்கள் ரொம்ப நேரம் ஆகும். அப்போ இந்த 3 லெசன் இருக்குன்னா நல்லா ஹெவியா இருக்கும், ஏகப்பட்ட ஃபேக்ட்ஸ் இருக்கும். எல்லாத்தையும் கொஞ்சம் ப்ரீவியஸ் கொஸ்டினையும் பார்த்துட்டு திரும்பி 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 ஞாபகம் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, அதுக்கப்புறம் ஹிஸ்டரியில பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்திற்கு அப்புறம் வந்து தொடர்ச்சியாக வேத காலம் மௌரிய காலம்லாம் இருக்கும். ஆனா அது ஓரளவுக்கு ரொம்ப முக்கியம் தான். அதனால நம்ம அடுத்து எங்க வரோம்னா கேள்வி எங்க இருக்குன்னா புத்த மதம் சமண மதம் இதை பற்ற கேள்விகள் எங்க வருது அப்படி பார்த்தீங்கன்னா 6th 7th 9th 11th. ஓகேங்களா? அப்போ 6thல ஓரளவுக்கு மேம்போக்கா இருக்கு. சமணம்னா என்ன மதம், புத்தம்னா என்ன மதம், என்ன பிரிவுகள். அதே இது 9th எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப டெப்தாவே இருக்கும். திகம்பராஸ், ஸ்வதம்பராஸ், அப்புறம் வந்து புத்த மதத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகள், அவங்க ஏன் வந்து பிரிஞ்சு போனாங்க, புத்த மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய மன்னர்கள் பேரு எல்லாம் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. 11th எடுத்து பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப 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 டெப்தா என்ன பண்ணுவாங்கன்னா புத்தகத்தில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள், புத்தருடைய வாழ்க்கை வரலாறு, சமணர் மொத்தம் இருக்கக்கூடிய 24 தீர்த்தங்கருடைய நேமும் கொடுத்துருப்பாங்க. 11th எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம படிக்க வேணாம். முதல் 23வது 24வது தீர்த்தங்கர் மட்டும் படிச்சா போதும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் டீட்டெயில்டா இருக்கும், எல்லாமே படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் நம்ம லெசன் நேமா கொடுக்குற என்ன கொடுத்துருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்திய பகுதிகள் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ இந்திய பகுதிகள் அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்கக்கூடிய மொத்த ஜாகிரபி, இந்தியன் ஜாகிரபி. நீங்க 10th எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசனே அதுதான். நீங்க ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் 10th படிச்சீங்கனாலே எல்லா கொஸ்டின்ஸ் வந்துடும். கொஞ்சமா இந்த 8th மட்டும் படிச்சுக்கிட்டாலே போதும். அப்போ இந்தியாவின் பகுதிகள் என்ன செய்யணும், இந்தியாவோட எல்லை எங்க இருந்து எங்க வரைக்கும் இருக்குது, இந்தியாவில என்னென்ன பக்கத்து நாட்டோட என்னென்ன எல்லைகள்லாம் பகிர்ந்து கொள்கிறது, இந்தியாவில என்னென்ன ஐலாண்ட் இருக்குது, இந்தியாவில என்ன பருவமழை பெய்கிறது, தென்மேற்கு பருவமழை எப்போ, வடகிழக்கு பருவமழை எப்போ, இது எல்லாமே இந்திய பகுதியில் இருக்கிற எல்லா விஷயத்திலையும் 10th வகுப்புல கொடுத்துருப்பாங்க. அடுத்து நான் சொன்ன மாதிரி பருவமழை மற்றும் காலநிலை இந்த விஷயமும் 10th and 8th கொடுத்துருக்காங்க. இரண்டாம் பாடம் இரண்டாம் பாடம். சரிங்களா? அடுத்து இன்னொரு ஹிஸ்டரியில தமிழ்நாடு ஹிஸ்டரியை பத்தி படிக்கிறது. ஹிஸ்டரியை நம்ம கிளாஸ்ல சொல்லியிருப்போம், 3 வகையா நம்ம மேக்சிமம் பிரிச்சுக்கலாம். ஒன்னு பார்த்தீங்கன்னா ancient history, medieval history, modern history சொல்லுவோம். இந்த 3 இடத்துலையும் ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரியில தமிழ்நாட்டுடைய வரலாறை பற்றி படிக்கிறது தான் சங்க காலம் சொல்லுவாங்க. அதாவது பொது ஆண்டுக்கு முன்பு BCE 300 இருந்து பொது ஆண்டுக்கு பின்பு 300 வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட 600 வருஷம் படிக்கக்கூடிய காலங்களை தான் நம்ம சங்க காலம் அப்படின்னு சொல்லுவோம். 6th 9th 11th இருக்கு. ஓகே, அடுத்த சீக்வன்ஸ் அடிப்படையில குப்தர்கள் ரொம்ப முக்கியமான டாபிக். நம்ம ஆரம்பிச்சது சிந்துவெளி நாகரிகம், அடுத்து புத்தம் சமணம், அடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டாவதா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரரசு அப்படின்னா குப்தர்கள். 6th 11th இருக்கும். 11th நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்கும். ஓகே, ஒவ்வொரு மன்னர்களுடைய பட்டப்பேர், குப்தர்கள்னாலே அவங்க பட்டப்பேர்கள் தான் ஃபேமஸ், அந்த அளவுக்கு பட்டப்பேர்கள் இருக்கும். Third lesson, 7th lesson. அடுத்து ஜாகிரபி எடுத்து பார்க்கும்போது முக்கிய துறைமுகங்கள், கனிமங்கள், தொழிற்கூடங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள், இதெல்லாம் அப்படியே ஃபேக்சுவல் பாயிண்ட் தான். 10th 12th 6th 7th 6th 7th நீங்க இந்த ரெண்டு லெசன் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சிடலாம். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதா இருக்கும். தமிழ்நாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா எங்க துறைமுகம் இருக்கு, தூத்துக்குடி, சென்னை, எண்ணூர், முடிஞ்சு போச்சா. சின்ன பெரிய பெரிய துறைமுகம், சின்ன சின்ன துறைமுகம் நிறைய இருக்கும், பெரிய துறைமுகம் மட்டும் படிச்சா போதும். அதே மாதிரி மின் உற்பத்தி நிலையங்கள் இங்க தான் இருக்குது, அது அணுமின் நிலையங்கள் இருக்கு, அனல் மின் நிலையங்கள் இருக்குது. அடுத்து பாருங்க, அடுத்து தென்னிந்திய பேரரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சவுத் இந்தியா கிங்டம், அதை பார்க்கும்போது தமிழ்நாட்டுடைய கிங்டம் மெயினா முக்கியம். சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்கள் சங்காலத்தை எப்படி ரூல் பண்ணாங்க, பிற்கால பாண்டியர்கள் யாரு, பிற்கால சோழர்கள் யாரு, எப்படி ரூல் பண்ணாங்கிறத தென்னிந்திய அரசுகளாக இந்தந்த லெசன் தான் இருக்குது. அடுத்து இந்தியாவில் மற்றும் தமிழ்நாட்டில் மக்கள் தொகை பரவல் பாருங்க. இது வந்து நமக்கு மெயினா ஒவ்வொரு எக்ஸாம்லையும், ஒவ்வொரு இந்த எக்ஸாம் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி இருக்கட்டும், பிசிஆ இருக்கட்டும், ஃபாரஸ்ட் எக்ஸாமா இருந்தாலும் ஒரு கொஸ்டின் எப்படி வரும்னா இந்த பாப்புலேஷனை பேஸ் பண்ணி கண்டிப்பா வருதுங்க. ஓகேங்களா? என்னன்னா ஃபுல் ஆஃப் டேட்டா, நீங்க வந்து எதுவுமே கான்செப்ட் கிடையாது, எல்லாமே என்ன செய்யணும்னா மெமரைஸ் தான் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியா இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகை என்ன, இந்தியாவுடைய பாலின விகிதம் என்ன, அதாவது 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க, இந்தியாவிலே எந்த மாநிலத்தில் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதே மாதிரி இந்திய தமிழ்நாட்டுடைய பாலின விகிதம் என்ன, தமிழ்நாட்டுடைய இறப்பு விகிதம் என்ன, தமிழ்நாட்டுடைய பிறப்பு விகிதம் என்ன, இந்த எல்லாமே டேட்டாஸ், ஃபுல் ஆஃப் டேட்டாஸ் தான். இதுதான் மக்கள் தொகை. ஓகே, அவங்க எந்த ஸ்டேட்ல அதிகமா இருக்கு, இந்த மாதிரி பேசிக் டேட்டாஸ் ஒரு 20 பாயிண்ட்ஸ் ஞாபகம் வைக்கிற மாதிரி இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். அதே மாதிரி சென்சஸ் எத்தனை வருஷம் நடக்கணும் எடுப்பாங்க, ஃபர்ஸ்ட் சென்சஸ் யார் எடுத்தா, எந்த வருஷம் எடுத்தாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள் தொகை பரவல் இருக்கும். இது எல்லாமே டேட்டாஸ் இருக்கும். ஓகேங்களா? 7th, 9th அப்புறம் 10th. அடுத்து ஹிஸ்டரியில ரொம்ப ரொம்ப இந்தியாவுடைய வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது யாரு அப்படி என்ன அமைப்பு, என்ன ஒரு சுல்தான்கள் அப்படின்னா டெல்லி சுல்தான். அவங்களுடைய வரலாற்று தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஹிஸ்டரி ஒரு டேர்னிங் பாயிண்ட். இது வரைக்கும் இந்தியாவோட ஹிஸ்டரி வேற மாதிரி இருந்தது. டெல்லி சுல்தான் துருக்கியர்கள் இந்தியா மீது படையெடுத்து வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவுடைய வரலாறு அப்படியே வேற மாதிரி மாறினது. நம்மளுடைய கலாச்சாரம் எல்லாமே டிஃபரெண்டா மாறினது. ஓகேங்களா? அதுதான் டெல்லி சுல்தான். ரொம்ப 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 முக்கியமான டாபிக். ஒரு கொஸ்டின் வந்துடும். போன தடவை பிசிலையும் வந்திருந்தது, போன தடவை எஸ்ஐலையும் வந்திருந்தது. ஓகேங்களா? 7th 11th இருக்கும். மெயினா டெல்லி சுல்தான் என்ன படிச்சுக்கோங்கன்னா இந்த கட்டிடங்களை பத்தி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? கட்டிடங்கள் பத்தி இந்த குதுப்மினாரு, அப்புறம் வந்து ஃபெரோஸ் என்ன பண்ணாரு, அப்புறம் வந்து அலாவுதீன் கில்ஜி என்ன கட்டிடங்கள் கட்டினாரு, இந்த மாதிரி கட்டிடங்கள் யார் கட்டினது, அது என்ன மாதிரி கல்வெட்டு இருந்து அதை படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து தமிழ்நாட்டோட இயற்கை பிரிவுகள் எப்படி நம்ம இந்தியாவுடைய பகுதியில பார்த்திருந்தோமோ அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய பகுதியில தமிழ்நாட்டுடைய இயற்கை பிரிவுகள், தமிழ்நாட்டில் என்ன மலை தொடர் இருக்குது, மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் எங்க மீட் ஆகுது, தமிழ்நாட்டில் எங்க வனவிலங்கு சரணாலயம் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆறுகள் எதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் 10th அது தமிழ்நாடு புவியியல் அப்படின்னு சொல்லிட்டு தனி லெசன் இருக்கும். அதை ஒரு லெசன் படிச்சீங்கனாலே போதும், தமிழ்நாடு ஜியாகிரபி முடிஞ்சது. அடுத்து சவுத் இந்தியா கிங்டம்ல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிங்டம்னா விஜயநகர பேரரசு, பாமினி பேரரசு. தமிழ்நாட்டை ரூல் பண்ணியிருப்பாங்க, ஆனா கர்நாடகா ஆந்திர பகுதியில் தான் மெயினா ரூல் பண்ணியிருப்பாங்க. விஜயநகர பாமினி 7th and 11th இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அண்ட் 12th பாடம் 11th. Next வளங்கள், வன விலங்குகள், தேசிய பூங்காக்கள், இது எல்லாமே டேட்டாஸ் ஃபுல்லா. எங்க எங்க இந்தியாவில் தேசிய பூங்கா இருக்குது, முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட தேசிய பூங்கா என்ன, அப்புறம் வளங்கள் என்ன வளங்கள்லாம் இந்தியாவில் இருக்குது, வன விலங்குகள் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு 7th புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஒரே லெசன். அடுத்து பாருங்க இந்த பாறை கோலம், இதெல்லாம் கொஞ்சம் வந்து ஒரு கொஞ்சம் கான்செப்டா இருக்கும். ஓகே, மெமரைஸ் பண்றதை தாண்டி அதாவது கல் எப்படி உருவாகுது, மண் எப்படி உருவாகுது, பாறைகளை எத்தனை வகைகள் இருக்குது, மண்ணுல எத்தனை வகைகள் இருக்குது, அந்த பாறை எப்படி மண்ணாக மாறுது, பாறையிலே அதாவது ஃபர்ஸ்ட் பாறையே எப்படி உருவானது, அதோட படிக்கிறது நிறைய வகைகள் இருக்கும், அது ஒவ்வொரு வகைகள் இதெல்லாம் படிப்போம். பாறை கோணம். அடுத்து முகலாயர்கள் எப்போ டெல்லி சுல்தான் முடிச்சாங்களோ அதோடைய தொடர்ச்சி, அவங்களுடைய முடிவு தான் முகலாயருடைய தொடர்ச்சி. 1526ல இருந்து 1707 வருஷம் வரைக்கும், கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் வரைக்கும் முகலாயர்கள் திறம்பட ஒரு 6 மன்னர்கள் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய வரலாறு ஃபுல் ஃபிளெஜா படிச்சிடணும். ஓகேங்களா? பாபர்ல இருந்து இந்த சைடு அவுரங்கசீப் வரைக்கும் ஃபுல் டீட்டெயிலாக படிக்கணும். 7ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்புல இருக்கு. ஓகேங்களா? 2ஆம் பாடம் 14ஆம் பாடம். ஓகே, அடுத்து பாலிட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியில ஒரு 4-5 டாபிக் தான் இருக்கும். டாபிக் வைஸ் பிரிச்சுக்கணும். பாலிட்டி சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா பெருசா போகும். ஆனா எதுல இருந்து கேட்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, இந்த பாராளுமன்றம், சட்டமன்றம், குடியுரிமை, இதை பத்தி அதிகமாக கேட்கிறாங்க. அப்ப இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாக்குனாங்க, அதை மொத்தம் எத்தனை பகுதிகள் இருக்குது, யார் எழுதுனது, இந்த மாதிரி பேசிக்கான டேட்டா, எங்க இருந்து என்னென்ன விஷயம் கடன் வாங்கப்பட்டது, இது எல்லாத்தையும் இந்திய அரசியலமைப்பு 6ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புல 2ஆம் பாடம், முதல் பாடம், முதல் பாடம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நம்ம பிரிச்சு கொடுத்துருக்கோம். அடுத்து மராத்தியர்கள். ஓகே, இந்தியாவுடைய பேரரசர்கள் ஒரு முக்கியமான அரசராக கருதப்படுகிறது சத்ரபதி சிவாஜி. அவங்களுடைய வரலாறுகளாக நம்ம மராத்தாஸ் பார்க்கிறோம். சத்ரபதி சிவாஜி நம்ம குறுகிய காலம் தான். அதுக்கப்புறம் வந்த பேஷ்வாக்கள், ஓகேங்களா, இவங்க எல்லாருடைய ஆட்சியை பத்தி நம்ம படிக்கிறோம். 7ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு இருக்குது. அடுத்து பாலிட்டியில பாராளுமன்றம். பாராளுமன்றம்னா 2 இருக்குது, லோக்சபா ராஜ்யசபா இருக்குது. அப்போ அதுல இருக்கக்கூடிய தலைவர் யாரு, அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், அதோடைய மொத்த அக்கௌண்டிங் என்ன, அது எப்படி பில் பாஸ் பண்ணுவாங்க, எப்படி சட்ட மசோதா கொண்டு வருவாங்க, இது எல்லா விஷயத்தையும் 10ஆம் வகுப்புலையும் 12ஆம் வகுப்பு பாராளுமன்றம் இருக்குது. அதே மாதிரி மாநில சட்டமன்றம், எப்படி மத்திய அரசாங்கத்துக்காக பாராளுமன்றம் இருக்குதோ மாநிலத்துக்காக மாநில சட்டமன்றம் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஹிஸ்டரியில மாடர்ன் ஹிஸ்டரி அப்படின்னு சொல்லும்போது மாடர்ன் ஹிஸ்டரியில முக்கியமான டாபிக்னா ஐரோப்பியர்கள் வருகை. இந்தியாவிற்கு ஐரோப்பியர்கள் எப்படி வருகை புரிந்தாங்க, ஓகே, ஏன் கடல் ரூட்டை கண்டுபிடிச்சாங்க, முதன் முதலாக ஐரோப்பியர் யார் வந்தா, பின் நாட்கள் ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டேனியர்கள் அவங்க வந்தாங்க, எப்படி இந்தியா ரூல் பண்ணாங்க, அவங்க எப்படி சண்டை நடந்தது, இவங்க எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தர் மட்டும் இந்தியாவை 300 வருஷம் ரூல் பண்ணாராம். அவர் யாரு? அவங்க தான் வந்து பிரிட்டிஷ்காரங்க. அவங்க எப்படி ரூல் பண்ணாங்க, இந்த விஷயத்த ஐரோப்பிய வருகையில டீட்டெயில்டா எயித்த படிச்சீங்கன்னா எனக்கு ஒரு ஜாலியா இருக்கும். ஓகேங்களா? பேசிக்கா நீங்க எயித்த படிக்கும்போது ஓஹோ இந்த மாதிரி தான் கதை இருந்திருக்கு, பிரிட்டிஷ்காரங்க ஆக்சுவலா இதுக்கு தான் வந்திருக்காங்க, ஆனா நம்மளுக்கு இதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதைகளே மாறும். அதே மாதிரி 11th டீட்டெயிலாக இருக்கும். அடுத்து குடியுரிமை சொன்னா பாட்டி ரெண்டாவது டாபிக் குடியுரிமை 8th வகுப்புல மட்டும்தான் இருக்கும், முக்கியமானது. அடுத்து நீதி அமைப்பு, அதாவது ஜுடிஷியரி சிஸ்டம், எப்படி கோர்ட் சிஸ்டம், சுப்ரீம் கோர்ட்னா என்ன, ஹை கோர்ட்னா என்ன, எல்லா விஷயத்தையும் இதில் பார்த்துருப்போம். 8th 12th 12th இருக்கு. ஓகேங்களா? 4 6 7ஆம் வகுப்பு 7ஆம் பாடத்தில். அடுத்து தேர்தல் ரொம்ப முக்கியமானது பாலிட்டியில. அடுத்து உலக வரலாறு, இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.
கொஞ்சம் லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதுல இருந்து கேள்வி கேட்கல, போன வருஷம் கேட்கல, அதுக்கு முந்தின வருஷம் கேட்டிருந்தாங்க. ஆனாலும் படிக்கணும். ஓகே, நான் படிக்கவே வேணாம் சொல்ல வரல. ஒரு கொஸ்டினாலும் நமக்கு முக்கியம் தான். ஒரு கொஸ்டின்ல போனவங்களும் இருக்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் முடிச்சிட்டு டைம் இருக்கிறப்ப கடைசியா உலக வரலாறு படிங்க. அதுவும் 12th உலக வரலாறு படிக்க வேணாம், 10th புக்கை மட்டும் படிச்சுக்கோங்க போதும். இப்போ 10th புக்கில் ஒரு 4 லெசன் இருக்கும். இந்த ஹிட்லர், முசோலினி, அப்புறம் வேர்ல்டு வார் 1, வேர்ல்டு வார் 2, அப்புறம் வந்து 9th book history தான் படிக்க வேணாம். ஓகே, வேர்ல்டு ஹிஸ்ட்ரி தான், இதுல இருக்கக்கூடிய வேர்ல்டு ஹிஸ்ட்ரி மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்து உள்ளாட்சி நிர்வாகம், பஞ்சாயத்து ராஜ் எப்படி இருந்தது, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குரிய உறவுகள் என்ன, என்ன கமிட்டி போடப்பட்டது, எல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. லாஸ்டா பாலிட்டியில வெளியுறவு கொள்கை, அடுத்து ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள் ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள் அப்படின்னா ரிவோல்ட் படிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஊரு ஓகே வேலூர் கலகம் 1806ஆம் ஆண்டு அதை படிக்கணும். 1857ஆம் ஆண்டு நடத்தக்கூடிய ரிவோல்ட், ஓகே பெருங்கலகம், இந்த டாபிக் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்கா நம்ம அந்த எதிர்ப்புகளை நம்ம பார்க்கணும். இதுக்கப்புறம் தான் சுதந்திர போராட்டமே வருது பாருங்க. அடுத்து எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா, நம்ம பாலிட்டி சாரி சோசியலை பார்க்க வேண்டியது பாலிட்டி, ஹிஸ்டரி பார்த்து ஜாகிரபி பட்டு எக்கனாமிக்ஸ் பார்க்கலாம். எக்கனாமிக்ஸ் தான் விலை கொள்கை மற்றும் பணவீக்கம். ஓகேங்களா, இந்த பணவீக்கம் கான்செப்ட்ல இருந்து போன தடவை ஒரு கொஸ்டின் வந்தது. இந்த தடவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா கடந்த ஒரு 6-7 மாதங்களாக நியூஸ் பேப்பர்ல அந்த பணவீக்கங்கிற வார்த்தைகள் அதிகமாக அடிபட்டது. ஓகேங்களா, அப்போ நடப்பு நிகழ்வுகள் சம்பந்தமாக எக்கனாமிக்ஸ் கேட்கணும்னா அந்த பணவீக்கத்தை கேட்கலாம். என்ன டைப் இருக்கு, ஏன் பணவீக்கம் ஏற்படுது, பணவீக்கத்தை சமாளிப்பதற்கு என்ன பண்ணலாம், இந்தியாவில பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக யார் கண்ட்ரோல் பண்றா, யார் கண்ட்ரோல் பண்றா, RBI. இந்த விஷயங்கள் தான் பணவீக்கத்தை படிக்கணும். 7th 10th 8th 9th இருக்கு. சரிங்களா, ரைட். அடுத்து இந்தியாவின் பக்தி இயக்கம், அதாவது பக்தி மூவ்மெண்ட் சொல்லுவாங்க. யாரெல்லாம் ஹிந்துக்களாக இருந்து முஸ்லீம்களாக மாறினாங்களோ, முஸ்லீம் கிறிஸ்டினா மாறினாங்களோ, திருப்பியும் அவங்க அவங்களுடைய சொந்த மதமான ஹிந்து மதத்துக்கு மாற்றுவதற்கு பேர் தான் பக்தி இயக்கம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ராமானுஜர், அப்புறம் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் இவங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இது நார்த் இந்தியா எடுத்து பார்த்தீங்கன்னா கபீர், ராம்தாஸ் இவங்கெல்லாம் வந்து அந்த நார்த் இந்தியா போது மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் பகுதியில் இவங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுதான் பக்தி இயக்கம். 7thலையும் 11th இருக்கும். இந்த பாடத்தை பொறுத்த 7th படிச்சாலே போதும் மேக்ஸிமம், இது டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அடுத்த சொன்ன மாதிரி மக்கள் தொகை வேலையின்மை எக்கனாமிக்ஸ்லேயும் வரும், ஜாகிரபிலையும் வரும் இந்த மக்கள் தொகை கான்செப்ட். அடுத்து இந்தியாவில் கிராமப்புற வளர்ச்சி ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் கிராமப்புறத்தை வந்து எப்படி டெவலப் பண்ணாங்க, அது என்னென்ன ஸ்கீம்ஸ் போட்டாங்கன்னு சொல்லிட்டு 11th இருக்கும், 9th பேசிக்காக இருக்கும். அடுத்து ரொம்ப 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 முக்கியமான டாபிக் மாடர்ன் இந்தியா அப்படின்னா காந்திய காலகட்டம். ஒரு கொஸ்டின் வந்துடும். ஓகேங்களா, காந்தி வந்து நிறைய பேர் பிடிக்காம இருக்கலாம், ஆனா சப்ஜெக்டுக்காக படிச்சுதான் ஆகும், வேற வழி கிடையாது. ஓகே, ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கூட வரலாம் வாய்ப்புகள் இருந்தா. ஓகேங்களா, ஏன்னா காந்தி வந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய சுதந்திர போராட்டம் தீவிரமடைந்தது, விடுதலை கிடைப்பதற்கு நெருங்கி போக ஆரம்பிச்சான். அப்போ காந்தியோட வருகை 1915, அதுல இருந்து விடுதலை அடைகிற வரைக்கும் காந்தியுடைய பங்கு என்னெல்லாம், என்ன சத்தியாகிரகம் நடத்துறார், என்ன போராட்டம், எதற்காக சிறைக்கு போனார், எத்தனை ஆண்டு சிறைக்கு போனார், அவர் வந்து ஏன் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வரணும் 1915, எல்லா கதைகளையும் அப்படி கதையாகவும் அதனுடைய பாயிண்டையும் தகவலையும் எல்லா விஷயத்தையும் படிக்கணும். ஏன்னா காந்தி பார்த்தீங்கன்னா சோசியல்ல வராரு, தமிழ்ல கூட காந்தி வருவார். 6th 7th இந்த காந்தி வந்து தமிழ்நாட்டில் காந்தி அப்படிங்கிற தலைப்புல கூட காந்தி படிக்கணும். ஓகே, காந்தி காலகட்டம் ரொம்ப முக்கியம். 10th 12th படிச்சுக்கோங்க. படிச்சீங்கன்னா ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் அடிச்சிடலாம் கன்ஃபார்ம். இந்த மாதிரி டாபிக் படிக்காம விட்டுறக்கூடாது. ஓகே, அடுத்து தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், இது இருந்து ஒரு கொஸ்டின் வருதுப்பா. ஓகேங்களா, ரீசெண்டாக ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வரும். ஏன்னா தமிழ்நாடு முக்கியத்துவம் கொடுத்ததுனால தமிழ்நாட்டு விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் யார் விடுதலை போராட்டம் பண்ணாங்க, தமிழ்நாட்டில் என்னென்ன நிகழ்வு நடந்தது, எப்படி நார்த் இந்தியாவில் உப்பு சத்தியாகிரகமோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் எங்க உப்பு சத்தியாகிரகம் நடந்தது, யார் நடத்துனா, இந்த எல்லா விஷயத்தையும் படிக்கும். அடுத்து இந்தியாவில் தொழில் வளர்ச்சி, இந்தியாவில் என்னென்ன ஃபேக்டரிஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து 10th 11th இருக்குது. ஐந்தாண்டு திட்டம் ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம், அவ்வளவுதான். இப்படியே பிரிச்சிடலாம் ஒரு ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் சொல்லிட்டு. ஓகேங்களா, ஐந்தாண்டு திட்டம் 11th detail இருக்கும், 9th புக்கில் இருக்கும், ஆனால் வருஷம் மட்டும்தான் இருக்கும். 11th டீட்டெயில்டாக இருக்கும். ஓகேங்களா, அடுத்து இந்த ஐந்தாண்டு திட்டம் மட்டும் புக்கை தாண்டி அவுட் சோர்ஸும் பார்த்துக்கோங்க. சரிங்களா, புக்கை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய சோர்ஸும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்து வரலாறுல சில முக்கிய பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மிஸ்லீனியஸ், அதாவது நம்ம டாபிக்கா பிரிக்காம என்ன கொடுத்துருக்கோம்னா மிஸ்லீனியஸ் சொல்லிட்டு பிரிச்சிருப்போம். புக்ஸு, ஆத்தர்ஸு, கல்வெட்டுகள், கட்டிடக்கலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்போம். அதெல்லாம் இந்த வகுப்புல இருக்குது. அது இந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பொருளாதாரத்துல சில முக்கிய பகுதிகள், பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள் சில முக்கிய பகுதிகள் 8th 12th இருக்குது, லெசன் நேமோட இருக்கு. லாஸ்டா இறக்குமதி ஏற்றுமதி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அதை பத்தி 12th புக்ல டீட்டெயில்டா இருக்கும், 7th and 8th. ஓகேங்களா, அப்போ நம்ம படிக்க வேண்டியது அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து மட்டும்தான் பிரிச்சுட்டு இருக்கும். மேக்ஸிமம் ஸ்கூல் புக்ஸே படிங்க, போதுமானது. ஒரு சில டாபிக் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு சம்பந்தமா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா, அப்போ 6th இருந்து 10th வரைக்கும் டீட்டெயிலாக படிக்கணும். அப்புறம் 11th தனியா 12th தனியா படிக்கணும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த ஹிஸ்டரிக்கு எல்லாத்தையும் நம்பிதான் ஆகணும். 6th இருந்து 10th வரைக்கும், 11th 12th history நம்பிதான் ஆகணும். இந்த எக்கனாமிக்ஸுக்கு 11th ஒரு சில லெசனையும் 12th கிட்டத்தட்ட எல்லா லெசனையும் படிக்கிற மாதிரி இருக்கும் எக்கனாமிக்ஸுக்கு. அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா 6th to 10th 10th ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா, ஏன் அப்படின்னா இந்த ஜாகிரபிக்கு ரொம்ப முக்கியம், பாலிட்டிக்கு ரொம்ப முக்கியம், ஹிஸ்டரியில வேர்ல்ட் ஹிஸ்டரி தவிர்த்து மீதி மாடர்ன் ஹிஸ்டரி எல்லாமே 10th ரொம்ப முக்கியம். சரிங்களா, அப்ப எந்த ஸ்டாண்டர்டுக்கு முக்கியங்கிறத அமைப்பு பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி படிச்சவங்க இதை ரிவிஷனா எடுத்துக்கணும். சரிங்களா, படிக்காதவங்க பேசிக்ல இருந்தே நம்ம சிலபஸ் பிரிச்சு வச்சிருக்கோம் பாருங்க, அதை பேஸ் 6th எடுத்து பாருங்க, 7th எடுத்து பாருங்க, 10th 11th 12th எடுத்து பாருங்க. பாதி பேர் சொல்லுவாங்க போன தடவை 6th இருந்து 10th வரைக்கும் தான் சார் படிச்சோம், கொஸ்டின் வந்திருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்க கூடாது. சரிங்களா, நம்ம எதிர்பார்க்கலாம், ஆனா அது அமையணும்ல. அதனால நம்மளுடைய பாதுகாப்புக்காகவும் கொஸ்டின் எப்பனாலும் மாறலாம். 11த்தையும் 12த்தையும் படிச்சிருக்கணும். சிலபஸ்ல எங்கேயா 6th to 10th வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்களா? அப்படிலாம் கிடையாது. அதனால 11th 12த்தையும் படிக்கணும், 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 அவ்வளவுதான். சரிங்களா, அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம இந்த முக்கியமான டாபிக்ஸை ஒவ்வொரு வகையான கிளாஸஸ் ஆகும், SI ULTIMATE போயிட்டு இருக்குது, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஒரு முக்கியமான டாபிக் ஃபார் எக்ஸாம்பிள் கல்வெட்டுகளை நீங்க தேடி தேடி படிக்கணும். அதுக்காக தனி தனி வீடியோக்களாகவும், கட்டிடங்கள், அப்புறம் இந்த அமெண்ட்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள் தான் தனித்தனி வீடியோக்களாகவும் போடுறோம். கண்டினியூஸ் நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.